கார்த்திகை மாதம் தொடங்கியதை அடுத்து திண்டுக்கல் ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை மாதம் ஐயப்ப சுவாமிக்கு உகந்த மாதமாகும். கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் மேற்கொண்டு சபரிமலை சென்று தரிசனம் செய்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று திண்டுக்கல் மலையடிவாரம் ஐயப்பன் கோவிலில் மற்றும் திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவிக்க தொடங்கினர். அதிகாலை கோவிலின் நிர்வாகிகள் மற்றும் குருசாமிகள் இணைந்து ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு செய்தனர். மேளதாளங்கள் முழங்க ஐயப்பனின் வாகனமான புலியின் உருவம் பொறித்த கொடியை ஐயப்பன் திருக்கோவில் முன் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொடிமரத்தில் கொடியினை ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மாலை அணிவித்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாலை அணிவித்து விரதத்தை மேற்கொண்டனர். அதேபோல் திண்டுக்கல் வெண்ணெய் விநாயகர் ஆலயம், ரயிலடி விநாயகர் கோவில், இந்திரா நகர் ஐயப்பன் கோவில், நாகல் நகர் சித்தி விநாயகர் கோவில், நந்தவன ரோடு ஐயப்பன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் ஐயப்ப பக்தர்கள் சரண கோஷத்துடன் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். மாலை, வேஷ்டி, துண்டு மற்றும் பூஜை பொருட்கள் வாங்க பொதுமக்கள் பக்தர்கள் குவிந்தனர். இதனால் அபிராமன் கோவில் வீதியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்தோம்,
சுவாமியே சரணம் ஐயப்பா.
40 நாளும் விரதம் இருந்தோம்,
சரணம் சரணம் ஐயப்பா.
அடைமழை காலம் குளிரினை மறந்தோம்,
சுவாமியே சரணம் ஐயப்பா.
வைகறை பொழுதில் கங்கையில் குளித்தோம்,
சரணம் சரணம் ஐயப்பா.
சரணத்தை கேட்டு சன்னதி வாசல் நடைகளும் திறந்ததே ஐயப்பா. மாமணி ஓசை மனதுக்கு சுகமே சுவாமி சரணம் ஐயப்பா. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்தோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
40 நாளும் விரதமிருந்தோம்.
சரணம் சரணம் ஐயப்பா.
காத்திட தேகம் காவியணிந்தோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
பாடிடும் மனதில் ஆசைகள் துறந்தோம்.
சரணம் சரணம் ஐயப்பா.
பேசிடும் பேச்சில் தூய்மை கலந்தோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
போகின்ற பாதையில் நேர்வழி கண்டோம்.
சரணம் சரணம் ஐயப்பா.
சலனத்தை விடுத்து உன்னிடம் நெஞ்சம் கவனத்தை வைத்ததே ஐயப்பா. மாமலை ஏறும் நாளது வருமோ?